பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு முன்னாடி உட்காந்துருக்கேன். சுபா வந்து எங்கே இருக்கா அப்படின்னா, சுபா வந்து இப்போ அங்கே மேலே தான் வச்சுருக்காங்க. இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் வாங்கிட்டு எல்லா நர்ஸ்லேயும் சைன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் வெளியே விடுவாங்க. இதான் கவர்மெண்ட் ரூல்ஸு. ஸோ சேஃப்டி முக்கியம் இல்லை, குழந்தையோட சேஃப்டி. அதனால எல்லாட்டையும் சைன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் வெளியே விடுவாங்க. எப்படியும் மத்தியானத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ மணி வந்து காலையில் 10:04. எப்படியும் மத்தியானம் ஆயிரும் சைன் வாங்கி முடிக்கிறதுக்கு. ஸ்கூல் மாதிரி தான். ஓகே, பார்க்கலாம். ஸோ டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு சுபா கூப்பிட்றதுக்காண்டி நானும் மாமா அருள் மூணு பேரும் வந்தோம். மாமா நானும் இங்கே உட்காந்துட்ருக்கோம். ஏன்னா ஜென்ஸ் வந்து உள்ள அலோடு கிடையாது. ஸோ அருள் வந்து கூப்பிட போயிருக்கா.
தம்பி அம்மாட்ட கொடுத்துட்டு வேணா மெதுவா ஏறுங்க.
கிழக்க பார்த்து, கிழக்க பார்த்து நில்லுங்க.
காற்று இங்கே கொஞ்சம் பற்ற வைக்கலாம் முடியாது. காற்று பயங்கரமாக அடிக்கும்.
வீடியோ குழந்தை தெரியாத மாதிரி இருக்கு.
வந்தா வந்தா.
ஸோ ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் மாமனார் வீட்டுக்கு வந்தாச்சு. பைக்கில் வந்தேன் நான். ஸோ வந்து உட்காந்துருக்காளா. குட்டி பையன் வந்து தூங்குதான். இருட்டாக இருக்குது அங்கிட்டு, அதனால் கருப்பாக தெரியுறா. ரொம்ப மெலிஞ்சிட்டான். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.